வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகளில் பிற நாடுகள் என்ற தலைப்பில் பெல்ஜியத்திற்கு வாழ்த்து என்ற கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி: வேள்வியில் வீழ்வதெல்லாம் வீரமும் புகழும் மிக்கு மீள்வதுண்டு உலகிற்கென்றே வேதங்கள் விதிக்கும் என்பர். ஆள்வினை செய்யும் போதில் அறத்திலே இளைத்து வீழ்ந்தார் கேள்வியுண்டு உடனே மீளக் கிளர்ச்சி கொண்டு உயிர்த்து வாழ்தல். பாரதி இங்கே ஒரு புராண காலத்து நம்பிக்கையை குறிப்பிடுகிறார். யாகம் வளர்த்தும் பொழுது, வேள்வி செய்யும் பொழுது, அந்த யாகத்தில் ஆகுதியாக எதையெல்லாம் அர்ப்பணிக்கிறோமோ அது என்ன செய்யும்? நெருப்பில் எரிஞ்சு சாம்பலாக தான் போகும். ஆனால் நாம் எதையெல்லாம் அர்ப்பணிக்கிறோமோ அந்த யாகத்தில் அழிந்து போகும் பொருட்கள் அனைத்தும் பல மடங்கு வீரியமும் பெருமையும் அதிகரித்து இந்த பூமிக்கு மறுபடியும் தோன்றி வரும் என்று வேதங்கள் உறுதியாக சொல்கின்றன. அதே போல ஆள்வினை என்பது அருமையான செயல்கள், செய்வதற்கு அரிய செயல்கள், ஆண்மையை வீரத்தை பறைசாற்றும் செயல்கள். அந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடும் பொழுது அறநெறியையும் பின்பற்றி உயர்ந்த செயல்களில் ஈடுபடுபவர்கள் ஒருவேளை தோற்று வீழ்ச்சி அடைந்தாலும் அவர்கள் மறுபடியும் எழுச்சி பெற்று வெகு விரைவில் உயிர் துடிப்புடன் வாழ்வதை பற்றியும் நாங்கள் கேள்விப்பட்டதுண்டு. எப்படி இந்த வேதங்கள் சொன்னதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோமோ, ஒரு யாகத்தில் வேள்வியில் நாம் அர்ப்பணிக்கும் பொருட்கள் எல்லாம் பல மடங்கு வீரியத்தோடு திரும்ப வரும் என்று கேள்விப்பட்ட மாதிரியே இதையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். மிக உயர்ந்த செயல்களில் ஈடுபடுபவர்கள் முதல் முயற்சியிலேயே வென்றுவிட முடியாது. அவர்கள் அறநெறியை கடைபிடித்து வாழும் பொழுது இப்பொழுது தோல்வி அடைந்தாலும் வெகு விரைவில் உயிர் துடிப்புடன் மீண்டு வருவர் என்பதையும் நாங்கள் கேள்விப்பட்டது உண்டு. அதேபோல் ஏ பெல்ஜிய தேசமே, நீயும் மறுபடியும் உயிர்த்து வாழ்வாய். இதில் பாரதிக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. பெல்ஜிய தேசம் மட்டுமன்று, உயர்ந்த ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொண்டு திறமையுடன் செயல் செய்பவர்கள் யாவரும் முதல் முறையில் தோல்வியை தழுவினாலும் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி அடைவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.